வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். தலைப்புச் செய்திகள். ஈரானில் நிலவி வரும் அசாதாரண நிலை குறித்து அந்நாட்டு அதிபர் பெசஷ்கியானுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேச்சு. பேச்சுவார்த்தையின் மூலம் அந்த பிராந்தியத்தில் பாதுகாப்பு, அமைதி, ஸ்திரத்தன்மையை உறுதி செய்ய மோடி வலியுறுத்தல். ஈரானில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்த இந்தியாவின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஈரான் அதிபர் பிரதமர் மோடிக்கு நன்றி. ஈரானில் அதிகரித்து வரும் போர் பதற்றம். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் மூலம் 1428 இந்தியர்கள் மீட்பு. தங்கள் குடிமக்களை மீட்க இந்தியாவின் உதவியை நாடிய அண்டை நாடுகள். அணு ஆயுதங்களை ஈரான் பயன்படுத்த ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டாமர் திட்டவட்டம். சத்தீஸ்கரில் தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகம் மற்றும் ஆய்வகத்திற்கு அடிக்கல் நாட்டினார் மத்திய அமைச்சர் அமித்ஷா. குற்றவியல் நீதி வழங்கும் முறையை இந்த பல்கலைக்கழகம் வலுப்படுத்தும் என பேச்சு. பயங்கரவாதம் மற்றும் நக்சலிசத்திற்கு தகுந்த பதிலடி வழங்க பிரதமர் நரேந்திர மோடி உறுதி பூண்டுள்ளார். மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேட்டி. இந்தியாவின் விமானங்களின் பாதுகாப்பை வலுப்படுத்தும் வகையில் ஒருங்கிணைந்த தணிக்கை முறையை அமல்படுத்தியது சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம். மதுரையில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் தொடங்கியது முருக பக்தர்கள் மாநாடு. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தமிழக அரசு ஆமை வேகத்தில் அந்நிய முதலீட்டை ஈர்த்து வருகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். திமுக அரசு இந்து மக்களின் உணர்வை தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகிறது. பாஜக மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் குற்றச்சாட்டு.
இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. இங்கிலாந்து தனது முதல் இன்னிங்ஸில் 5 விக்கெட் இழப்பிற்கு 327 ரன் எடுத்து ஆடி வருகிறது. விரிவான செய்திகள். ஈரானில் நிலவி வரும் அசாதாரண சூழ்நிலை குறித்து அந்நாட்டு அதிபருடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் கேட்டறிந்தார். ஈரானில் உள்ள அணு ஆயுத தளங்கள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியதால் அங்கு போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து ஈரான் அதிபர் மசூத் பெசஷ்கியானுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் இன்று தொடர்பு கொண்டு பேசினார். இதுகுறித்து பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பேச்சுவார்த்தையின் மூலம் அந்த பிராந்தியத்தில் பாதுகாப்பு, அமைதி, ஸ்திரத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். 45 நிமிடங்கள் நீடித்த இந்த உரையாடலில் போர் குறித்து தமது கவலையை வெளிப்படுத்தியதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அப்போது ஈரானில் நிலவி வரும் சூழ்நிலை குறித்து அதிபர் பெசஷ்கியான் பிரதமர் மோடியிடம் விரிவாக விளக்கினார். அப்போது பிராந்திய அமைதி, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதில் இந்தியாவின் ஆதரவு மற்றும் பங்கு மிக முக்கியமானது என்று ஈரான் அதிபர் குறிப்பிட்டார். மேலும் ஈரானில் நிலவி வரும் தற்போதைய சூழலில் பதற்றத்தை குறைப்பதற்கும் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜ்ய ரீதியிலான நடவடிக்கைக்கும் அழைப்பு விடுத்ததற்காக பிரதமர் மோடிக்கு அதிபர் நன்றி தெரிவித்தார். யோகா மீண்டும் ஒருமுறை மக்களை ஒன்றிணைத்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சி கின்னஸ் சாதனை படைத்துள்ளது. இதற்கு பாராட்டு தெரிவித்து பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் வெளியிட்டுள்ள செய்தியில், வாழ்வியலில் ஒன்றாக இருக்கும் யோகாவை ஒரு மாபெரும் இயக்கமாக மாற்றிய ஆந்திர மக்களுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் தான் கலந்து கொண்ட யோகா நிகழ்ச்சி ஆயிரக்கணக்கான மக்களை யோகா செய்ய வலியுறுத்தி சிறந்த ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்துள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகம் மற்றும் தேசிய தடய அறிவியல் ஆய்வகம் ஆகியவை குற்றவியல் நீதி வழங்கும் முறையை வலுப்படுத்தும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் இந்த இரு நிறுவனங்களுக்கான அடிக்கல்லை நாட்டிய பின் விழாவில் உரையாற்றிய அவர், பல்கலைக்கழகம் 145 கோடி ரூபாயிலும் ஆய்வகம் 123 கோடி ரூபாயிலும் அமைய உள்ளதாக தெரிவித்தார். இந்த பல்கலைக்கழகங்களில் பயிற்றுவிக்கப்படவுள்ள பாடத்திட்டங்கள் இளைஞர்களுக்கு உடனடி வேலைவாய்ப்பை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் தடய அறிவியல் சோதனைகளுக்கான மாதிரிகள் பெரிய நகரங்களுக்கு அனுப்பப்படுவது தவிர்க்கப்பட்டு உரிய நேரத்தில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாதம் மற்றும் நக்சலிசத்திற்கு எதிராக மத்திய அரசு உறுதியான நடவடிக்கை எடுத்து வருவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொடர்ந்து நடைபெறும் ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பிரதமர் மோடி தலைமையிலான அரசு கடுமையான பதிலடி கொடுக்கும் எனவும் கூறினார். பயங்கரவாதத்திற்கு எதிராக உளவுத்துறையின் ஆதரவுடன் விரைவான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும், 2016ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட உரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், 2019ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட பாலோகாட் வான்வழி தாக்குதல் மூலம் பயங்கரவாதத்திற்கு இந்தியா பதிலடி கொடுத்ததாகவும் கூறினார். கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது துல்லியமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும், பாகிஸ்தான் நடத்திய ட்ரோன் தாக்குதல்கள் இந்திய ராணுவத்தின் திறமையால் முறியடிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பில் பிரதமர் நரேந்திர மோடி ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார் எனவும் அமைச்சர் உறுதியாக கூறினார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றத்திற்காக 2 நபர்களை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய 3 தீவிரவாதிகளுக்கும் இவர்கள் தங்க வசதி ஏற்படுத்தி கொடுத்ததாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்கு முன்பு இந்த தீவிரவாதிகள் இவர்களுடன் தொடர்பில் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பர்வைஸ் அகமது மற்றும் பஷீர் அகமது என்ற அந்த இருவரும் பஹல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளின் அடையாளங்களை தெரிவித்துள்ளதாக தேசிய புலனாய்வு முகமை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடத்திய 3 பேரும் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்றும் கைது செய்யப்பட்ட இருவரும் வாக்குமூலம் அளித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு தினத்தை முன்னிட்டு தொடர்ந்து 15 நாட்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படவிருப்பதாக போதைப்பொருள் தடுப்பு அமைப்பின் தலைவர் அனுராக் கார்க் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு தினத்தை முன்னிட்டு அவர் சைக்கிளத்தான் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜூன் 26ஆம் தேதியை மட்டும் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக கொண்டாடாமல் அதை 15 நாட்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் கொண்டாடவிருப்பதாக தெரிவித்தார். பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையின் அவசியத்தை வலியுறுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படவிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய பிரதேச மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதையடுத்து போபால், குவாலியர், உஜ்ஜயினி ஆகிய பகுதிகளில் இன்று காலை முதல் கனமழை கொட்டி வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளனர். குவாலியர், சம்பல், சாகர் மற்றும் ரேவா மாவட்டங்களில் இன்று 17 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவு பதிவாகும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்தது. நாளை ரட்லம், சத்னா, ரேவா உள்ளிட்ட பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் நதியோரங்களில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி உள்ளூர் நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் மூலம் தற்போது வரை 1428 இந்தியர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் ஏற்பட்டுள்ள போர் சூழலால் அங்குள்ள இந்திய மாணவர்களை தாயகம் அழைத்து வரும் வகையில் ஜூன் 18ஆம் தேதி முதல் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை தொடங்கப்பட்டது. இதையடுத்து பல்வேறு கட்டங்களாக ஈரானில் இருந்து 1428 இந்தியர்கள் இன்று வரை இந்தியா அழைத்து வரப்பட்டுள்ளனர். இன்று புதுதில்லி விமான நிலையம் வந்திறங்கிய 311 இந்தியர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டதாக வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் விமானங்களின் பாதுகாப்பை வலுப்படுத்த ஒருங்கிணைந்த சிறப்பு தணிக்கை முறையை அமல்படுத்துவதாக சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. அகமதாபாத் விமான விபத்தை அடுத்து இந்தியாவில் விமானங்களின் பாதுகாப்பை வலுப்படுத்த முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்புகளுடன் இணைந்து விமானங்களுக்கான பாதுகாப்பை தணிக்கை செய்ய முடிவு செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. இதையடுத்து முக்கிய விமான போக்குவரத்து நிறுவனங்கள், தனியார் விமான சேவை வழங்குநர்கள், விமான பயிற்சி நிறுவனங்கள், விமான பராமரிப்பு நிறுவனங்கள் ஆகியவை சிறப்பு தணிக்கைக்கு உட்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளது. தணிக்கையில் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏதும் கண்டறியப்பட்டால் 90 நாட்களுக்குள் சரி செய்யப்பட வேண்டும் என்றும், இவற்றை கடைபிடிக்காத விமான போக்குவரத்து நிறுவனங்கள் மீது அபராதம் விதிக்கப்பட்டு அதற்கான உரிமம் ரத்து செய்யப்படும் என்றும் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
ரிட்டையர் ஆனதும் விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கேப்டன், புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
வெள்ளம் வந்தா பிச்சு போயிடும்.
எல்லா பேரழிவுகளையும் சிக்ஸர் அடிச்சிருவேன்.
இது என்ன பயிர் காப்பீடா?
வெறும் காப்பீடு இல்ல, இது ஷேமா. 100க்கும் மேற்பட்ட பயிர்களுக்கு காப்பீடு.
ஏக்கருக்கு வெறும் 499 ரூபா தான்.
விரைவான எளிதான பண இழப்பீடு வழங்குதல்.
உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது
ஷேமாவுடன் இருக்கும் அப்போது வெறும் காப்பீடு
ஷேமா உடன் இருக்கும் அப்போது.
வெறும் காப்பீடு இல்ல, ஷேமா.
இல்ல, ஷேமா. இப்போதே கால் செய்யுங்கள் அல்லது ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
ஷேமா ஜெனரல் இன்சூரன்ஸ்.
செய்திகள் தொடர்கின்றன. மதுரையில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் முக்கிய நாளாக அமையும் என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மதுரை சென்றுள்ள அவர் மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் முக்கிய நாளாக அமையும் என்றும் இதில் உலகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான முருக பக்தர்கள் கலந்து கொள்ளவிருப்பதாகவும் தெரிவித்தார். இது ஒரு கட்சி சார்ந்த மாநாடு அல்ல என்றும் அனைத்து தரப்பினரும் பங்கேற்கும் ஆன்மீக மாநாடு என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
சகோதரர்களே, இந்த மாநாடு தமிழக அரசியல்ல அல்லது தமிழக ஆன்மீகத்துல ஒரு மிக முக்கியமான மாநாடு. இந்த மாநாடு தமிழகம், தமிழ்நாடு இது ஆன்மீக பூமி என்பதை நிரூபிக்கின்ற இந்த மாநாடாக இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நாம் வெற்றிவேல் யாத்திரை ஒரு மிகப்பெரிய வெற்றியோடு 2021 வெற்றிவேல் யாத்திரை நடத்தினோம். இப்பொழுது நாம் இங்க நம்முடைய முருக பக்தர்கள் அனைவரும் இணைந்து இந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டை சிறப்பாக நடத்திருக்கோம்.
மதுரையில் இந்து முன்னணி சார்பில் பிரம்மாண்ட முருக பக்தர்கள் மாநாடு தொடங்கி நடைபெற்று வருகிறது. மதுரை பாண்டிக்கோவில் அருகே உள்ள அம்மா திடலில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மாநாட்டில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதிலுமிருந்து கலந்து கொண்டுள்ளனர். முருக பக்தர் மாநாடு நடைபெறும் திடலில் முருகனின் அறுபடை வீடுகளின் மாதிரி கோவில்கள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மாநாட்டில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் பாஜக பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை, அஇஅதிமுக முன்னாள் அமைச்சர்கள் RB Udhayakumar, Sellur Raju, Kadambur Raju உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்லாதவர்களுக்கு இனி தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற நிலை உருவாக வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மதுரை செல்லும் முன் சென்னை விமான நிலையம் வந்த தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்லாதவர்களுக்கு இனி தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற நிலை உருவாக வேண்டும் என கூறினார்.
முருக பக்தர்கள் மாநாடு அரசியல் மாநாடு இல்லை எனவும், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் ஏன் மாநாடு நடத்துகிறார்கள் எனவும் கேள்வி எழுப்பினார். நடிகர் ரஜினிகாந்த் ஆன்மீகவாதி என்றும் மாநாட்டில் பங்கேற்காதவர்கள் ஆன்மீகவாதி இல்லை என்று அர்த்தமில்லை என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
தமிழுக்கும் ஆன்மீகத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. அந்த நிலைப்பாடு தேர்தல் போன்ற நேரங்களில் வெற்றியும் பெற்றிருக்கிறது. அப்படி இல்லாமல் ஆன்மீகம்தான் தமிழ், தமிழ்தான் ஆன்மீகம், தமிழ் கடவுள் முருகன், முருகனை கொண்டாடுபவர்கள் தான் இனிமேல் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட வேண்டும். இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்லாதவர்கள் இனிமேல் தமிழ் மக்களின் வாழ்த்துக்களை பெற முடியாது என்ற நிலை உருவாக வேண்டும் என்பது எங்கள்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அம்மா ரொம்ப பசிக்குது.
என்ன சாப்பிடுற?
Daddy noodles.
ஏய், ஆர்டர் எடுத்துக்கப்பா. தானியம் இல்ல, சாப்பாடு கிடைக்காது. ஏன்? ஏன்னா விவசாயி லீவ்ல இருக்காரு.
அப்படி நடக்க முடியுமா? இல்ல இல்ல, ஏன்னா விவசாயிகளான எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்க. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர். உலகம் யாரை நம்புகிறதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
செய்திகள் தொடர்கின்றன. திமுக அரசு இந்து மக்களின் உணர்வை தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகிறது என்று பாஜக மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்துள்ள அவர், இந்து மக்களை அவமதிக்கும் செயல் திமுகவினரின் ரத்தத்திலேயே ஊறியுள்ளதாக கூறியுள்ளார். திமுக ஆட்சி காலத்தில் பல்வேறு கோயில்கள் இடிக்கப்பட்டதாகவும் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார்.
They came to, it is been known that that anti-Hindu the sentiment or the stand by the DMK party is in its DNA. And that too after they came to power. And it has been seen that their leaders, ministers, they are ridiculing, abusing the Hindu gods. And in fact, the deputy chief minister who was talking about Sanatana Dharma, comparing with Dengue. And apart from that, there were many instances that Hindu temples have been demolished. And we want to, tell the people the message that for Hindu cause, the Hindu Munnani and other organizations are with the Hindus. So this is the message.
தமிழக அரசு ஆமை வேகத்தில் அந்நிய முதலீட்டை ஈர்த்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், அந்நிய முதலீடு குறித்து தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தக ஊக்குவிப்பு துறையின் அறிக்கையில் தமிழ்நாடு பின்னடைவை சந்தித்துள்ளது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 4 முறை வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொண்டு ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் குறித்து முதலமைச்சர் தெரிவிக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். 4 ஆண்டுகளில் தமிழகத்தை அனைத்து துறைகளிலும் பின்னுக்கு தள்ளி கடன் வாங்குவதில் நாட்டிலேயே தமிழகத்தை முதன்மை மாநிலமாக்கியதுதான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் சாதனை என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இனி வருவது மாநில செய்திகள். ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்றுள்ள திருநங்கை ஜென்சிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஜென்சியை பின்தொடர்ந்து இன்னும் பலர் கல்வியில் சாதனை செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். தடைகளையும் புறக்கணிப்புகளையும் கல்வி பேராற்றலால் ஜென்சியை போல பலரும் வெல்ல வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். தூத்துக்குடியில் தொழிலாளர் நல வாரிய சிறப்பு முகாமை மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக ஜூலை 15 முதல் பெறப்படும் விண்ணப்பங்கள் அக்டோபருக்குள் பரிசீலனை செய்யப்படும் என தெரிவித்தார். பல்வேறு நல வாரியங்களில் பதிவு செய்யும் தொழிலாளர்களுக்கு கல்வி, திருமணம் மற்றும் பணியிடத்தில் உயிரிழந்தால் 8 லட்சம் ரூபாய் நிவாரணம் போன்ற உதவிகள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் கீதா ஜீவன் கூறினார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, இண்டி கூட்டணி வலுவாக இருப்பதாகவும் சிதறுவதற்கு இது நெல்லிக்காய் மூட்டை கிடையாது, எஃகு கோட்டை கூட்டணி என கூறினார். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட்டணிக்குள் பேசி தீர்த்துக் கொள்வதாக கூறிய செல்வ பெருந்தகை, அதிமுகவும் பாஜகவும் பகல் கனவு காண்பதாக தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட ககன்தீப் சிங் பேடி குழுவின் பணிகளில் முன்னேற்றம் இல்லாதது கண்டிக்கத்தக்கது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுகவின் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்படாததும் குழுக்களின் அறிக்கைகள் இருந்தும் புதிய குழு அமைத்து காலதாமதம் செய்வதும் அரசு ஊழியர்களை ஏமாற்றும் செயல் என்று தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் உள்ளிட்ட 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் இருக்கும் நிலையில் தமிழக அரசும் அதை செயல்படுத்த வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மேட்டூரில் ஜூன் 12 அன்று திறக்கப்பட்ட காவிரி நீர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள மேலையூர் காவிரி ஆற்றின் கடைசி கதவணையை வந்தடைந்தது. காவிரி நீர் வந்தடைந்ததையொட்டி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் மலர் தூவி வரவேற்றனர். இந்த கதவணை மூலம் 3057 ஏக்கர் விளைநிலங்களும் பெருந்தோட்டம் ஏரி பாசனத்தின் மூலம் 2020 ஏக்கர் விளைநிலங்களும் பாசன வசதி பெறுகின்றன. மத்திய அரசின் தேசிய பார்வை இழப்பு தடுப்பு திட்டத்தின் கீழ் காவேரிப்பட்டினம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் 300க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கண் பரிசோதனை செய்து கொண்டனர். அறுவை சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு மத்திய அரசின் நிதி உதவியுடன் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் இலவச சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் மாங்காடு அருகே புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பயணித்த கார் விபத்துக்குள்ளானது. தஞ்சாவூர் பேராவூரணியில் நடைபெறும் காதணி விழாவிற்கு சென்று கொண்டிருந்த போது சைக்கிளில் சென்றவர் மீது மோதாமல் இருக்க காரை திருப்பியதில் சாலையோர கல் சக்கரத்தில் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் அமைச்சர் ஜெயக்குமார், அவரது உதவியாளர், ஓட்டுநர் உட்பட 5 பேர் லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் ஓடும் ரயிலில் யோகா மற்றும் ரோப் யோகா செயல் விளக்கம் நடைபெற்றது. புதுவை ரயில் நிலையத்திலிருந்து விழுப்புரம் வரை சென்ற இந்த நிகழ்ச்சியை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான மாணவ மாணவியரும் பெற்றோரும் பங்கேற்று யோகா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஈரான் அணு ஆயுத தளங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலை அடுத்து மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்துள்ளது. கடந்த ஜூன் 13ஆம் தேதி ஈரான் அணு ஆராய்ச்சி மையங்கள், கச்சா எண்ணெய் சேமிப்பு கிடங்குகள் ஆகியவற்றை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதையடுத்து இருதரப்பினருக்கும் இடையே 10வது நாளாக மோதல் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் ஈரான் அணு உலைகள் மீது அமெரிக்கா அதிரடி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ள ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலையும் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பல்வேறு தரப்புகளில் இருந்து ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் குரல்கள் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையது அப்பாஸ் அராக்சி இன்று ரஷ்யா பயணம் மேற்கொள்கிறார். நாளை அதிபர் புதினை சந்திக்கும் அவர் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடனான மோதல் குறித்து ஆலோசனை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போர் பதற்றம் அதிகரித்துள்ளதால் ஈரான் வழியாக செல்லும் விமான நிறுவனங்கள் தங்களது சேவையை மாற்றி அமைத்துள்ளன. குறிப்பாக ஈரான், ஈராக், சிரியா மற்றும் இஸ்ரேல் வழியாக தங்கள் பயணத்தை மேற்கொள்ளாமல் எகிப்து, சவுதி அரேபியா வழியாக விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. மேலும் அமெரிக்க விமானங்கள் குறிவைத்து தாக்கப்படலாம் என்றும் தனியார் விமான விபத்து கண்காணிப்பு நிறுவனம் எச்சரித்துள்ளது. அணு ஆயுதங்களை ஈரான் பயன்படுத்த ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டாமர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் குறித்து சமூக வலைதள பதிவில் ஈரானின் அணு ஆயுத திட்டமானது சர்வதேச பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளதாக கூறியுள்ளார். அணு ஆயுதங்களை ஈரான் பயன்படுத்த ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என தெரிவித்துள்ள அவர், இந்த அச்சுறுத்தலுக்கு அமெரிக்கா தகுந்த நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்றும் தெரிவித்துள்ளார். ஈரான் அமெரிக்கா மோதலானது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதியற்ற சூழலை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே போரை முடிவுக்கு கொண்டு வர ஈரான் முன்வர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
கத்தாரில் உள்ள இந்திய தூதரகம், இந்திய விளையாட்டு மையம் இணைந்து 11வது சர்வதேச யோகா தினத்தை வெகு சிறப்பாக கொண்டாடியுள்ளன. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உற்சாகமாக பங்கேற்றனர். இந்திய சமூகத்தினர், யோகா பயிற்சி செய்பவர்கள் என பலர் இதில் கலந்து கொண்டு ஒற்றுமை மற்றும் நல்வாழ்வை வெளிப்படுத்தினர். குழந்தைகள் யோகா செய்தல், யோகா தொடர்பான வினாடி வினா, யோகா நெறிமுறைகளின் அடிப்படையில் கூட்டு யோகா பயிற்சி உள்ளிட்டவைகள் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக அமைந்திருந்தன. யோகாவின் வளர்ந்து வரும் உலகளாவிய ஈர்ப்பையும் உடல், மன மற்றும் கலாச்சார நல்லிணக்கத்தை வளர்ப்பதில் அதன் பங்கை எடுத்துக்காட்டுவதாகவும் இந்த நிகழ்ச்சி அமைந்திருந்தது. ஆபரேஷன் சிந்து மூலம் ஈரானில் இருந்து தங்கள் நாட்டு மக்களை பாதுகாப்பாக அழைத்து வந்ததற்காக இந்தியாவிற்கு இலங்கை நன்றி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இலங்கை வெளியுறவு அமைச்சர் விஜிதா ஹராத் தனது சமூக வலைதள பதிவில் இந்த நடவடிக்கை இந்தியா இலங்கை இடையேயான நட்புறவை மேலும் ஆழப்படுத்தும் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை மக்களை பாதுகாப்பாக அழைத்து வந்ததற்காக நன்றி தெரிவித்துள்ள அவர், ஒற்றுமையை வெளிப்படுத்தும் இந்த நடவடிக்கையை இலங்கை மக்கள் சார்பாக பாராட்டுவதாக தெரிவித்துள்ளார். இதேபோல் நேபாள நாட்டு மக்களும் ஈரானில் இருந்து பத்திரமாக அழைத்து வரப்பட்டதற்கு அந்நாட்டு அரசு இந்தியாவிற்கு நன்றி தெரிவித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 471 ரன்கள் குவித்து வலுவான நிலையை எட்டியுள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகளிடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் தொடங்கியுள்ளது. ஹெடிங்லி கிரிக்கெட் மைதானத்தில் துவங்கிய முதல் போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 3 விக்கெட் இழப்பிற்கு 359 ரன் எடுத்திருந்த நிலையில் இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 471 ரன் எடுத்தது. கேப்டன் சுப்மன் கில் 147 ரன்னும், ரிஷப் பந்த் 134 ரன்னும், ஜெய்ஸ்வால் 101 ரன்னும் எடுத்துள்ளனர். பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து அணி மூன்றாம் நாளான இன்று முதல் இன்னிங்ஸில் 7 விக்கெட் இழப்பிற்கு 426 ரன் எடுத்து விளையாடி வருகிறது. ஜெர்மனியில் நடைபெற்ற சர்வதேச ஜூனியர் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மாயா ராஜேஸ்வரன் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். இறுதிப் போட்டியில் 16 வயது மாயா ஜெர்மனியின் நோயலியா மாண்டாவை எதிர்கொண்டார். விறுவிறுப்பான இந்த போட்டியில் மாயா ராஜேஸ்வரன் 6-2, 6-4 என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்றார். சர்வதேச டென்னிஸ் ஃபெடரேஷன் நடத்திய இந்த போட்டியில் மாயாவுக்கு கிடைத்த முதல் வெற்றி இதுவாகும். முன்னதாக அரையிறுதியில் மாயா பிரான்ஸ் வீராங்கனையை வீழ்த்தி இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியிருந்தார். 7வது சர்வதேச ஜூனியர் டென்னிஸ் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியுள்ள மாயா ராஜேஸ்வரன் ஏற்கனவே ஜூனியர் டென்னிஸ் போட்டிகளில் பட்டங்களையும் வென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.